இங்கே பாரு, சாப்பாடு செஞ்சு அங்கேயே சாப்பிட்டுட்டு மூணாயிரம் பணம் தராங்கல்ல, அதை வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ. ஆமா. ஆ.
பெட்டை கட்டில் ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டோம்னா வச்சுக்கோ, அதுதான் குடம் கிடம்லாம் அங்கனே போயிட்டோமா விடிஞ்சு போயிடுச்சுன்னா வச்சுக்க சாப்பாடு பசிக்குமே, அதனால சாப்பிட்டுட்டு அங்கேயே இந்த மூணாயிரம் தருவாங்கல்ல, அதை வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமா ஆமா. நைட். ஆ. ஆமா. சரி.
மொதல் ஆளாக போய் ஏறலாம். அதுக்கு தான் பன்னெண்டு மணிக்கே போகலாங்கிறேன்.
ஐயோ.
ஆ பன்னெண்டு மணிக்கு போயிட்டு
ஐயோ.
போய் இடம் பிடிச்சிட்டோம்னா விடுவோமான்னு வரட்டும், பேசிக்கலாம். என்ன அது என்ன அது பேசுகிறேன்?
பேசுற அளவுக்கு இங்க ஒண்ணுமே இல்ல. ஆ.
என்ன சின்னம்மா இங்கே இப்பதான் மாடு கொண்டாந்து மேய்க்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு.
ஐயோ.
ரேஷன் கடைக்கு போனையா
ஆமா.
உக்காரு உக்காரு உக்காரு, அப்புறம் பேசுவோம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு இடம் பிடிக்கலான்னு மூணாயிரம் தராங்க பொங்கலுக்கு.
ஆ ஆ ஆமா, பொங்கலுக்கு மூணாயிரமோ நாலாயிரமோ தரேன்னு சொன்னாங்கல்ல.
ஆ பொங்கலுக்கு ஒரு கிலோ அரிசி, ஆ கரும்பு, முழு கரும்பு, ஆ
ஆ முழு கரும்பா? போன வருஷம் பாதி கரும்பு கொடுத்தாங்களோ?
முழு கரும்பு அதை தராங்கன்ட்டு மூணாயிரம் பன்னெண்டு மணிக்கே போனேன் ஆதிராவை கூட்டிக்கிட்டு.
ஆ நைட்டு பன்னெண்டு மணிக்கா?
ஐயோ.
ஆ இடம் பிடிக்க
அம்மா.
ஏன் சின்னம்மா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய்
ஐயோ.
மொதல் டோக்கனா இடம் பிடிச்சா மொத மொதல் பணம் மூணாயிரத்தை வாங்கிட்டு வந்துடலாம்ல,
மொத டோக்கனு தான், மொத டோக்கன்லயே வாங்கியாச்சு. அப்பா.
பணம் வாங்கிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு.
அதுக்கு பன்னெண்டு மணிக்கு யாராவது போவாங்களா? கடவுளை கேட்டுக்குங்க.
ஐயையோ, நான் சொன்னேனம்மா.
அப்புறம் கூட்டமான கூட்டம் வந்துடும்.
சின்னம்மா கூட்டம் வரட்டும், காலையில ஒரு
மொதல் ஆள் நம்மளாம் வாங்கி போடலாம் மூணாயிரம் இல்லை அப்படின்ட்டு போயிட்டான்.
மூணாயிரம் தான் சின்னம்மா.
ஆ கவர் கட்டில் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
பன்னெண்டு சின்னம்மா இரு ஒரு நிமிஷம்.
ஆ
பன்னெண்டு மணிக்கு போனாலும் மூணு மணிக்கு போனாலும் காலையில ஆறு மணிக்கு போனாலும் மூணாயிரம் தானே கொடுக்க போறாங்க.
மொத மொத போயிட்டு கூட்டமான கூட்டம் வந்துடும் கா பாக்கியம், சரியான கூட்டம் வந்துடும்.
என்ன சின்னம்மா சொல்ற?
ஏம்மா, இந்த
ஓ ஆ
அதனால தான்
அம்மாவுக்கு சொல்லவே தரலம்மா. நான் சொல்ற விஷயத்த கேளுங்கம்மா.
சொல்லு, நீ தான் நல்லா சொல்லு.
ஊரே அலமோதுதுலம்மா அந்த மூவாயிரம் கொடுக்குறாங்கன்னு.
ஆமா.
நாங்களும் கொடுக்குறாங்க மூவாயிரத்தை வாங்கலாம்னு சொல்லி நாங்களும் ரேஷன் கடைக்கு முன்னாடியே போயிட்டோம்மா.
ஆ ஆயா ஆ எத்தனை மணிக்கு?
எத்தனை மணிக்குன்னு கேளுங்க. இந்த அம்மா கிட்ட சொன்னேன், எம்மா விடிஞ்சு போகலாம், விடிஞ்சு போனாலும் அந்த மூவாயிரம் தான், மதியானம் போனாலும் அந்த மூவாயிரம் தான் நம்மளுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆமா. ஆ
அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, நம்ம மொத ஆளா போய் நின்னுக்கலாம், அப்பதான் முதல்லயே வாங்கிட்டு வரலான்னு.
ஆமா.
அதுக்கு இந்த அம் ஆ முதல்லயே ஃபர்ஸ்ட் ஆளா நம்ம தான் போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்கம்மா.
முதல்ல ஆ ஆ
இந்த அம்மா பேச்ச கேட்டு நான் போவேனா?
கடைக்காரங்களே ஒன்பது பத்து மணிக்கு தானே வருவாங்க.
நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
வரவங்களுமே பணம் கொடுக்குறதுனா முன்னாடியே போயிடுவாங்க. பொங்கலுக்கெல்லாம் மொதல் ஆளாக போய் நிற்கிறதுக்கு பை போட்டுருவாங்க. நான் ஏனம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சோறு குடமெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டான்.
இது இது எது எது ஆதிரா?
ஆ காய் இந்த காய் எடுத்துக்கிட்டு போயிட்டான்.
ஆ
இந்த காய் வெண்டங்காய் இதையும் போட்டு ஒன்றா கூட புளி குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ
இது பீட்ரூட்டு பொரியல் வச்சுக்கலாம். இதை போட்டு குடம்
குடம்
தண்ணி
தண்ணிக்கு
போன
ஏன் பையன் அங்கனே பைப்பெல்லாம் இருக்குது, தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டோமா அப்பப்பா குடிச்சுக்கலாம் கொஞ்சம்.
ஆ ஆ இது
இது குக்கர் சாப்பாடு
சோறாக்க
ஓ ஆமா ஆமா,
அங்கனே சாப்பிட்டு கொஞ்சம்.
படிச்சா நேரம் ஆகி போயிடும்.
ஆ இப்போ மொத ஆளாக போனாலும் அந்த ஆள் பத்து மணிக்கு வந்து கொடுத்தாலும் பத்து மணி வரைக்குள்ள நம்ம சோறு ஆக்கிடுவோம்ல நாங்கள் முதலையே
ஆ ஆ ஆமா, பசி. இங்க வா செல்வி, வா.
பசியில்.
பசியில இருக்க முடியாதுன்ட்டு.
ஆ ஆ ஆ
சரி சின்னம்மா, இதெல்லாம் கொண்டு போனீங்க. சரி, அடுப்பு
அங்கதான் பக்கத்துல வயிறு எரிஞ்சு நாலஞ்சு பேர் இருப்பாங்களம்மா. அவங்க பக்கத்துல போய் உட்காந்தோம்னா சோறு குழம்பு எல்லாம் ரெடி.
அதில் வச்சா வெந்துட்டு போகுது.
ரேஷன் கடைக்கு போயிருக்காளுங்க பாரு. வாடி, அங்க எதுக்கு நீ நிக்கிற? இப்பதான் புது பொண்ணாட நிப்பா வந்து.
வயிறு எறிஞ்சு வந்து எத்தனை பேர் வயிறு எறிஞ்சு வரேங்கிறாளுங்க.
ஆ உக்காரு. ரேஷன் கடைக்கு போனவங்க கதையை கேட்டியா? பாரு, ரேஷன் கடைக்கு போய் சொரக்காய் ரெண்டு, வெண்டைக்காய், அப்புறம் ரெண்டு கத்திரிக்காய், பீட்ரூட் ஒன்று,
கத்தியிலேருந்து கொண்டு போயிட்டான்
இடம் பிடிக்கிறதுக்கு காலையில ஒன்பது பத்து மணிக்கு வாங்க.
எல்லாமே. மூணாயிரம் தராங்க.
மூணாயிரம் தான் கொடுப்பாங்க சொன்னோம். அப்படின்னு பதினஞ்சாயிரமா தருவாங்க.
அதனால அது சொன்னா பத்து தடவை சொன்னாக்க திருப்பி திருப்பி அதே வருமுன்னு தான் எஸ்தா வருமோன்னு.
ஆ ஆ வரும் வரும். திருப்பி திருப்பி நீயா சொல்லிக்கிட்டீங்கன்னா வெறும் மூணாயிரம் தான் வரும்.
ஆ ஆ
அப்புறம்
அம்மா சொல்ல வேண்டிய விஷயத்த கேளுங்கம்மா. அம்மா கம்முனு விஷயத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த அம்மா.
ஆ என்ன தாண்டி ஆச்சு?
ஐயோ
குக்கர் வயசு வாங்கிட்டு கட்டு கவரு கட்டலாம்.
ஏன் கட்டில் எடுத்துகிட்டு போனேம்மா, கவுரு கட்டிலு. ஆ வீட்டில் இருந்து அங்கே படுத்துக்கலாம், என்னால் கீழே படுக்க முடியாது.
என்ன பண்றது, பாயில இந்த அம்மா படுக்க மாட்டாங்களாமா?
ஆ என்னால் கீழே படுக்க முடியாது, படுத்து எந்திரிக்க முடியாது. கட்டில் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
போற பக்கம்லாம் நீங்க கட்டில தான் படுப்பீங்களா? சரி.
ஆமாம், கவுரு கட்டில் எடுத்துகிட்டு போனேன்.
ஆ
எனக்கு முன்னே அங்கே பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ஒருத்தி படுத்துருக்குறான் ரேஷன் கடையில் இடம் பிடிக்க, எனக்கு முன்னே இடம் பிடிக்கிறேன்னு.
எங்க வந்து அவங்களும் கட்டில போட்டு படுத்தாங்களா இல்ல பாய் விரிச்சு போட்டு
கட்டிலு பெட்டு கட்டிலு, நான் கவுரு கட்டிலு, அவன் பெட்டு கட்டில் எடுத்துகிட்டு போனான்.
மெத்த கட்டில போட்டு?
ஆ
பாத்துக்க. ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், பெட்டு கட்டில் கொஞ்சம் நவுத்தி போடுமா, நான் கீழே படுக்க மாட்டேன், நான் கட்டில் போடணும், செத்த கடை திறக்க மட்டும் செத்த கீழே படுக்கிறேன், நானும் படுக்கிறேன், நவுத்தி போடுமான்னேன்.
ஆ ஆ ஆ உன் கட்டில கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோ, என் கட்டிலையும் நான் போடுறேன்னு சொன்னியா?
ஆமாம்,
இல்ல நீ நான் வந்து படு, அந்த பெட்டிலே நான் படுக்கிறேன்னு சொன்னியா?
அப்படி இல்லை பாக்கியம், அவன் பெட்டு கட்டில் புருஷன் பொண்டாட்டி படுத்திருந்தாங்க.
ஆ சரி.
இந்த கட்டில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுக்குங்க, என் கட்டில் போடுறேன், நான் கீழே படுக்க முடியாது, என் கவுரு கட்டில் படுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை நான் கட்டில் கொஞ்சம் தள்ளி தான் போடுன்னேன்.
ஐயோ, அப்புறம்
ஒரே போடு.
அவள் வந்து என் முடியை பிடிச்சிட்டு என்ன ஆட்டம் ஆட்டுறா.
முடியவா?
ஆ நான் சும்மா விடுவேனா?
எங்க சினிமா தோட காணோம். ஒரு தோடு தான் இருக்கு, ஒரு தோட காணோம்.
தோட்டையும் பிச்சுக்கிட்டான்,
ஏண்டி இவ்வளவு தூரம் நினைச்சு நீ சும்மா விட்டுட்டியான்னு?
காது காதோட
நான் இருப்பேன் அந்த இடத்துல,
ஏன்
அத்துக்கிட்டான்.
நான் அந்த இடத்துல இருப்பேடா. நான் என்ன பண்ண தெரியுங்களா?
அப்புறம் ஏண்டி ஒரு பொம்பளை முடிய பிடிச்சி ஆட்டிருக்கா, நீ பாத்துக்கிட்டு இருந்தியான்னு?
கேளுங்கம்மா, இந்த அம்மா முடிய பிடிச்சதுமே ஒரே ஓட்டம்.
ஆ
நானு இந்த குக்கரு பாத்திரத்துல தூக்கிட்டு வந்துட்டேனே நானு.
எதுக்கு ஓடியா அந்த ஏடி கூட தானே போன, அவளை பிடிச்சி அடிக்க வேணாமா?
நான் தான் சொன்னேனே அம்மா விடிஞ்சு போலாம் விடிஞ்சு போலான்னு. உங்க சின்னம்மா கேட்டாங்களா? இப்ப ஏன் பொருண்டுன்னு எழுத்துட்டு போனாங்க.
ஒரு தோட்ட காணாம சின்னம்மா.
ஏயா தோடு அத்ததும் இல்லாம தோடு காதுக்கு தைக்க இருபதாயிரம் கேட்கறியான்.
ஆ
இந்த தோ ஆமாம், தோடு கிழிஞ்சு போ அத்துக்கிட்டு போயிட்டான்.
ஐயோ ஐயோ.
தோடு அத்துக்கிட்டு போனதும் இல்லாமல் தோட்ட காதை தைக்க இருபதாயிரம் கேட்குறையா.
ஆ
தோடு ஐயாயிரம் ரூபாய்க்கு தானே விற்கிது.
கரும கேட்டிருந்தா நீயே கூட கொடுத்து தொலைஞ்சு.
நானே கழட்டி கொடுத்துருப்பேன்.
இப்படி ரேஷன் கடைக்கு போய் சின்னம்மா இதெல்லாம் வம்பு தானே செல்வி.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
கொஞ்சம் ஒரு பொறுமையா இருந்து வாங்கணுமா இல்லையா?
மூவாயிரம் ரூபாய்க்கோசரம் நீ இப்படி காதை எடுத்துட்டு
மூணாயிரம் மூணாயிரம் தான்
பொறுமை
உட்காந்துருக்கியே.
எல்லாத்துக்கும் தாரேன்னு சொல்லிட்டாங்கல்ல சின்னம்மா.
இடம் பிடிக்க போகணும் மொதல் டோக்கனு.
ஆனா உங்களுக்கு பத்தாயிரம் கொடுத்தாலும் உங்களுக்குலாம் அடங்காது, பாஞ்சாயிரம் கொடுத்தாலும் அடங்காது. என்ன கதையை பார்த்துக்க, நின்று தான் வாங்கணும்.
கூட்டமான கூட்டம், அத்தனை கூட்டம். மறுபடியும்
மூணாயிரம் ஒரே நாள்ல வாங்குறீங்கல்ல, நல்லா அழுங்காம.
அதுக்கப்புறம் கூட்டமான கூட்டம் அந்த டயத்துக்கே மறுபடியும் வந்துருச்சு ஆளுங்க எங்களுக்கு பின்னாடியே.
எந்த ஊர்லயாவது பாருங்க.
பிடிச்ச முடிய பிடிச்சா பாரு, முடிய என்னைய பிடிச்சி பிச்சா பாரு.
நீ சும்மா இரு, நீ சும்மா இருந்துட்டியான்னு
நான் நான் சும்மா இருப்பானான்னே? ஆ, நான் யாரு?
வேலையை பாரு.
அதானே.
இங்க பாரு, நல்லா பிச்சை எடுத்துட்டு வந்துட்டேன் நானு.
என்ன சின்னம்மா சடையும்?
நான் நான் விடுவேனா? அந்த சடை காக்காவை வந்து தானே ஆகணும். இங்க வரட்டுங்க.
ஐயோ.
அவ என்னன்னு கேட்குறா, பனைமரத்துப்பட்டி போயிடுவான்ட்டு நான் பாக்கெட் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
அங்கே போனால் ரைட்டெல்லாம் இல்லை. செவந்துப்பட்டியிலேருந்து செவந்துப்பட்டிலேருந்து அங்கே பனைமரத்துப்பட்டை போகிற வரைக்கும் ரைட்டு இல்லை, தெரு ரைட்டே இல்லை,
ஐயோ
ரைட்டு
ஐயோ.
சுடுகாடு தான் நெடுவலும் இருக்குது. ஆமாம், அதனால நான் பாக்கியத்து வீட்டுக்கு உங்கள் ஐயப்பன் நகரில்,
ஆ மதுரா நகர்.
மதுரா நகருக்கு வந்துட்டீங்க.
ஆ மதுரா நகரில் பாக்கியத்து வீட்டுக்கு போகலான்னு கொண்டுட்டு வந்துட்டேன்.
ஆ
இந்த சிண்டை கேட்க வரட்டும் அவ, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் உன்னைய சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
ஆ சரி சரி சரி. போன பக்கமெல்லாம் இப்படி குடுமையை பிடிச்சி அத்துக்கிட்டு வந்தா சண்டைக்கு வருவாளுங்களா வரமாட்டாளுங்களா சின்னம்மா?
அவளுங்க மண்டையை பிடிச்சி என்னைய ஆட்டுறாளே மயிரை.
முடிய.
ஆ முடியை பிடிச்சிக்கிட்டு ஓ ஆட்டினான்.
ஆ ஆ
அவன் முடியை தான் பிடிச்சி ஆட்டினான்.
ஆ
நான் சட மண்டையில இருக்க முடியவே சடையோட பிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இதோட பாதியோட அலையட்டும் முடி கிப்பியா. நான் முடிய சடையோட பிச்சை எடுத்துக்கிட்டு வாங்கடி எங்கள் பாக்கியத்துக்கிட்ட வந்துடலான்னு.
ஆ உள்ள போடு உள்ள போடு. அதுவும் அரளி பூ வச்சுட்டு வந்திருக்கா. அவ ஒரு விதியத்தை விளையாட்டுக்குது சாமி கேட்கிற பூவை.
ஆமாம், அதனால பிச்சு விட்டேன் நான்.
இப்ப அவளை எங்க வர சொல்லிட்டு வந்திருக்கிற?
இங்கே பாக்கியம் வீட்டுக்கு வா, ஐயப்ப நகருக்கு.
ஆ என்கிட்ட இருக்கிற இந்த இருபது முடியும் பிடுங்கிட்டு போகட்டும்னு.
பனைமரத்துப்பட்டிக்கு இல்லைன்னா போயிடுவா.
போகட்டும், உன் ஊருக்கு போய் பிடிச்சிட்டு வரட்டும் உன்னைய.
அங்கே நெடுவலும் சுடுகாடு தான்.
என்ன சொல்ற?
ஆமாம், செவந்துப்பட்டியிலேருந்து எடுத்துக்கிட்டுனா முப்பத்தி ரெண்டு சுடுகாடு இருக்குது. ஆமாம், அந்த சுடு சுடுகாட்டை தாண்டி அவ அங்கே ஊருக்கு பனைமரத்துப்பட்டிக்கு வரக்குள்ள இங்கே பாக்கியத்து வீட்டுக்கு வந்தாலும் இதை விட நான் உன் தம்புல இன்னும் நல்லா பிச்சு விட்டுறலாம்னு நான்.
ஆ ஆ இன்னும் ஒரு பிள்ளையோட எடுத்து மொத்தம் மட்டும் மொத்தமா பத்தி மண்டையை பிடிச்சி தரைச்சி விட்டுறலாம்.
ஆ அதனால உன் தெம்புல நான் இங்கே இங்கே மொட்டை அடிச்சு விட்றதா.
லைட் இல்லையா சார்? நம்ம செவந்திப்பட்டில இருந்து பணமா.
செவந்தப்பட்டியிலேருந்து பனைமரத்துப்பட்டி வரைக்கும் ரைட்டு இல்லை,
ரைட் இல்ல.
ஆ
சுடுகாட்டுக்கே ரைட்டு இல்லை. கொல்லி இந்த கொல்லி பிடிச்சிட்டு போவாங்க பாரு, அந்த வெளிச்சத்தில் தான் பணத்தை கொண்டு போவாங்க.
ஆமா. ஐயோ கப்பல் வச்சணும் சண்டைக்கு வந்துட போறாங்க.
ஆமாம், ரைட்டு உண்மையாலுமே இல்லை.
ஐயோ
கம்பம் நெடுவலும் இருக்குது, ரைட்டாக போடலாம்.
ஐயோ.
அங்கே ரைட்டே இல்லை.
சரி விடு, போட்டுட்டு போட்டு.
ஆமாம்
அதனால இருட்டுக்குள்ள வந்தா பிரச்சனை ஆகி போயிருமுன்னு நீ இங்க வந்துட்ட.
ஆமாம், இங்கே நடுவில் ரைட் இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும் சின்னம்மா.
ஆ அதனால்
நான் என்ன நான் என்ன சொல்றேன் சின்னம்மா, ஒரு கடைக்கு போனா சண்டை, காய் விற்க போனா சண்டை. அவன் காய்க்காரன் வந்தா அவன்கிட்ட அன்னைக்கு பரங்கி காய் எலுமிச்சை மரம் திருடுறேன். ஏன் சின்னம்மா போற பக்கம் அம்பலத்துல வந்து எனக்கு தெம்பு இருக்குதா சின்னம்மா?
நான் என்ன சொல்கிறேன், நம்ம சண்டைக்கே போகல, கொஞ்சம் தள்ளி
ஆ உன்னை கட்டில தூக்கி இரு வாரேன். ரேஷன் கடைக்கு மூணாயிரம் வாங்க போறவ இப்படி குக்கரு, சரி பெரிய வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய் பாரு, ஆ கத்தியோட போயிருக்கிறே சின்னம்மா.
பத்து.
தண்ணி ஒரு குடம் தண்ணியை வேற கொண்டு போயிருக்கிற நீ எல்லாம்.
ஆனால் அதை எடுக்காம விட்டுட்டேன் பாரு.
கத்தியவா?
ஆமாம்
கத்தியை எடுக்காம கையில புடுங்கினது தான் சடையோட வந்துச்சா?
ஆமாம், கத்தி எடுக்கலை, கையிலேயே பிடுங்கி வந்துட்டேன் நான்.
ஐயோ,
கையிலேயே பிடுங்கி வந்துட்டேன். கை என் கை கத்தி மாரி.
இப்ப நாளைக்கு நீ போகும்போது தனியா கினியா பார்த்தானா அவ உன்னைய?
அவ பார்த்தாவா அப்பயும் விட்டுருவானா என்ன?
ஆ வேணாம் சின்னம்மா.
இந்த முடி கேட்க இங்கே வருவா, இங்கே வருவா பார்க்கலாம் எப்படி இந்த முடி வா.
ஆ ஆ
அதுவும் சொந்த முடியலையா எடுக்குது பாக்கியம்.
ஆ
இங்க பாரு, ஒட்டு முடிய வச்சிருக்கிறா.
சாவுறு முடி.
சின்னம்மா கொண்டையோட தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமா, அவ சொந்த முடி இல்ல.
ஓ, பின்னி தான் வச்சிருந்துருப்பாளாட்டுக்குது.
ஆமா, பின்னி கிளிப்ப போட்டு இருந்திருக்கிறா.
ஆ, உன் சொந்த முடி எவ்வளவு சின்னம்மா உனக்கு இருக்குது?
ஏன் முடிந்தா
ஐயா,
எனக்கு அவுத்துட்டா இடுப்பு வரைக்கும் வந்துடும்.
அதனால தான் அவுக்காமையா இருக்கிறியோ? அவுத்துட்டா இந்த முடியும் பிடிச்சிருத்தாளா அவ?
ஆமா
எதுக்கு பிடிச்சிருப்பாளாம்மா? தொட்டு பாத்துக்கிறேன்னு பிடிச்சிருப்பா சின்னம்மா.
ஆமா, தொட்டு பார்த்துருப்பா, தொட்டு பார்த்துருப்பா.
ஆ காப்பு ஒண்ணு தோடு, ஒரு கிராம் தோடையும் தொலைச்சு.
அதான் பாரு, தோட்டம் மேலே கழட்டி சொல்லியிருந்தா கூட நான் கழட்டி கொடுத்துருப்பேன். ஆ தோட்டம் வந்து காதோட பிச்சுட்டா அந்த தோடு காது தைக்கவே இருபதாயிரம் வந்துடும்.
ம் ஐயோ ஐயோ.
தோடு ஐயாயிரம் தான்.
ஏன் சின்னம்மா
இப்போ எல்லாரும் தோடு போனாலும் போயிட்டு போகுது.
இப்ப நான் என்ன சொல்றேன் கேளு,
மண்டை முடிய பிச்சுக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க பாரு.
அது ஒரு பெருமை.
ஆ
ஐயாயிரம் போனாலும் பரவாயில்ல, அஞ்சு காசுக்கு ஆகாத முடி தான் உனக்கு பெருமை. ஒன்னா உடனே நாளைக்கு கொன்னு போடுவாளுங்க என்கிட்ட பார்த்தா.
பிச்சுக்கிட்டு வந்துட்டேன் பாருல்ல கையில்.
ஆமா, சேறு மிதிக்கிற மாதிரி வச்சு மிதிச்சு விட்டுருவா கிடங்குல, எங்கேயாச்சும் வாழை கிடங்குல வச்சு
ஏன் இதுரா, அதான் நம்ம பாக்க விட்ட சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம்.
ஆ வந்துட்டோம், இனிமே தானே இருக்குது வேட்டு.
நம்ம சேர முதுப்போம்.
உம்
என்னைய போட்டு அவ மிதிக்கணும். அந்த ஐயப்பங்களுக்கு பின்னாடி இந்த தண்ணி குட்டையில போட்டு மிதிச்சு விட்டு போயிட்டு உனக்கு அடங்கி போயிடும்.
இங்கே வந்தோன்னா இன்னும் நான் வேகமாக வந்துடும் எனக்கு வீரம்.
ஆஹா, அங்க போனா பயந்துக்குவ.
ஆ பயந்துக்கல, அப்பயும் பிடிங்கிட்டு தான் வந்தேன்.
ஆ ஆ
இருந்தாலும் உன் பேரை சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன்.
அப்பதானே என்னைய பிடிச்சாதான் இந்த இருபது முடிய பிடிக்க சரியா இருக்கு. ஏன் சின்னம்மா மவராசை மூணு மூணாயிரம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிட்டு சத்தம் போடாம இருக்காம பன்னெண்டு மணிக்கு கட்டில தூக்கிட்டு போவாள பொம்பளை எவ்வளவு?
உன்னையெல்லாம்
ஒரு சீமனை வாங்க போகும்போது அப்படித்தான் பார்த்தீங்கன்னா அந்த நாளையில சீமனை ஊற்றுவாங்க. ஒரு ஊருக்கு ஒரு பேராக இருக்கும். நம்ம ஊர் பக்கம் எங்கள் ஊர் சைடு சீமை நம்பாங்க, ஒரு ஊர் பக்கம் மண்ணை நம்பாங்க, சென்னை சைடெலாம் கிருஷ்ணாயில்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுற பக்கம் போனோம்னா கேனை போட்டு மொத மொதல் நான் தான் பண்ணு ராத்திரியே போய் போட்டு வர்றது. வாட்டர் can முத கொண்டு தண்ணி குடிக்கிற கேனு கல்லெல்லாம் கூட இடம் பிடிச்சி வச்சுட்டு வருவாங்க. முன்னையும் பின்னையுமா வாங்குறது. இந்த மூணாயிரமா உங்களுக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து உங்களுக்கு இன்னும் விடியல இரநூறு ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரம் வந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு என்னத்தான் அடங்கும் உங்களுக்கு வந்தா போய் இருந்து மெதுவாக வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
ஆ
கட்டில தூக்கிட்டு போய் அங்கே போய் படுப்பாங்களா? அதெல்லாம் குடும்பம் நடத்துகிற இடமா ரேஷன் கடை இல்லை.
எனக்கு முன்னாடி பொண்டாட்டி புருஷன் படுத்திருக்காங்களா, அது என்ன வருது பெட்டு கட்டில் தூக்கி.
நான் நல்ல வேலை தள்ளி படு, நானும் அதில் படுக்கிறேன்னு கேட்காம போனிய நீ எல்லாம்.
ஆ அங்கே போய் நான் தள்ளி படுப்பேனா?
ஆ
நான் தனியாக கவுரு கட்டில் தான் படுப்பேன். பெட்டு கட்டில் எனக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா,
நான் கவுரு கட்டில் தூக்கி போட்டு தனியாக படுக்கிறேன்னு தான் தள்ளி போடுனேன்.
படுக்கிறதுன்னு ஆகி போச்சு. அது எங்க படுத்தா என்ன? கட்டில படுத்தா தான் என்ன, கயிறு கட்டில படுத்தா என்ன, தலைவாணி வச்சு படுத்தா என்ன? வேணாம் சின்னம்மா, போற பக்கம்.
இன்னும் கொஞ்ச நேரம் பேஞ்சேம்மா
இவன் என்னன்னு கேட்குறா, ஏங்கண்ணா
ஆ
நாலு பேர் நாலு கட்டுல தூக்கியிருப்பாங்க.
ஐயோ ஐயோ, நீ எதுக்கு நீ கூட போயிட்டு விட்டுட்டு வந்த?
புடிச்ச புடிக்கி.
இது
நான் அம்மா இங்க பாருங்க, இருக்கிறது இந்த இருபது முடி தான் எனக்கு சொல்ற மாதிரி. இதை புடிச்சுங்கன்னா நான் எங்க போறது?
அவளை சண்டையில நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இவளை இவ விட்டுட்டு ஏனத்தை தூக்கிட்டு ஓடியாரான்.
ஆ ஏண்டி இந்த பாத்திரம் பெருசா எங்க சின்னாயி பெருசா?
ஆ ஆ
பாத்திரம் வலையெல்லாம் நீங்க அடிப்பீங்க.
அதுவும் நான் தானே சின்னம்மா.
என்ன இல்ல தெம்பு கிடையாது, என் உடம்புல அடிவாங்க. எத்தனை பேர்த்த நான் அடி வாங்குறது?
இவளை கூட்டிட்டு போயிருக்கிற பாரு சின்னம்மா நீ எல்லாம்.
அதான் பாரு, நானும் இருட்டோட வரேன். நான் தான் வந்தா இவ என்னத்துக்கு வந்திருப்பா?
ஆ அது சார்
காசுல பங்கு கேட்கறதுக்கு வந்திருப்பா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன்னு.
ஆ இவன் என்ன சும்மா வந்திருப்பாளான்னு
ம்
ஏம்மா குடம் தூக்கணும், காய்கறி முட்டை தூக்கணும், அங்க போய் கட்டில் வேற தூக்கி உட்காந்து போடணும்.
அன்னைக்கே சீலை எடுக்க கேட்கலையே சொல்லல, நீ கொடுக்கலன்னா அவங்கக்கிட்ட காசு இருக்குது அப்படின்னு சொன்னால, அந்த தெம்முறை தான் வந்துட்டு விட்டு அடிச்சுட்டு ஓடியாரா.
ஆ அதுதான்
காது போ தோடு போனா என்ன ஆ அப்படின்னு.
அதுதான். ஆனால் சின்னம்மா இந்த மூணாயிரம் வாங்கி சனங்க அவங்க கஷ்டத்தை தீர்த்துக்குங்க. கரும்பு காணா.
கரும்பு எங்க என்ன கரும்பு கிடச்சிருந்தா கரும்புல என்ன நான் அடிக்கிறேன்னா அவ அடிக்கிறேன்னா தெரியல கரும்புல.
அப்புறம் கரும்பு எங்க சின்னம்மா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றுமே வாங்கல. அவன் கடைக்காரனே என்ன கடை வந்து திறந்தானோ திறக்கலையா போலீஸு. இந்த சண்டையில் சிரிப்பு கூட வருது.
ஐயோ அதான்.
இந்த சண்டையில் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிருச்சாட்டுக்கு இந்த நியூஸு.
ஐயோ ஆ
காதாத்துட்டாங்கன்னு கத்தி எடுத்துக்கிட்டாங்க, பொம்பளைங்க அடிச்சுக்கிட்டாங்க.
ஆ
ஆம்பளையான்னு கேட்டிருக்காங்க.
ஆ
ஆம்பளை எல்லாம் பொம்பளைக்கு பொம்பளை அடிச்சுக்கிட்டாங்க.
ஆ
ஒரு ஆம்பளை பொண்டாட்டி புருஷனோட வந்து படுக்க, அந்த அம்மா பாவம் வந்து கயிற்றுக்க மாட்டுக்கு இடம் கொஞ்சம் தள்ளி போட்டால் தான் என்ன அந்த பொண்டாட்டி புருஷன்.
ஆ ஆ ஆ
இவனுங்களுக்கு என்ன வீட்டில் படுக்கிற விட்டு இங்கே வந்து பொண்டாட்டி புருஷன்.
துணைக்கு சின்னம்மா இப்ப நீ போயிட்ட பரவாயில்ல, தெம்பா இருக்கும் போயிட்ட.
ஆ
அவ பயந்தேரியா இருப்பா, அதனால அவ புருஷனை கூட்டிட்டு போயிருப்பா.
என்ன பயந்தேறினா விட்டுட்டு போயிருக்கணும். அங்கெல்லாம் அதை தான் பேசுகிறாங்க, என்ன பக்கம் தான் எல்லாம் பேசுகிறாங்க.
உன் பக்கம் ஆ நான் அந்த பிள்ளை பக்கம் தான் இருக்கு, சங்கரா பக்கம் தான் நாயம் இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் கட்டில் அவ அது தள்ளி தானே படுக்க சொல்லியிருக்குது அந்த அம்மா.
ஆ ஆ ஆ
அங்கிட்ட இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, அந்த அம்மா தள்ளி படுக்க சொல்லுதே, நீ கொஞ்சம் தள்ளி படுத்துக்க வேண்டியதானே. அவன் ஆம்பளை இருக்க திமிரில் பேசி விட்டா.
அதானே,
ஆமாம், நான் விடுவேனா?
அதான் சடையோட வந்துட்டியே.
ஆ அவன் எதுவுமே பேசல, வாயே திறக்கல.
நல்ல அந்த ஆளு அவனுக்கு நிறைய மனசுக்குள்ள வைகோலம் இருந்திருக்க மாட்டேங்குது. அதை நீ தீர்த்து விட்டுருமோ அவன் கம்முன்னு இருந்துட்டான்.
அவன் அவன் பொண்டாட்டியை போட்டு அடிக்க பக்கத்துக்கே வரல. அவன் அங்கங்க ஓடுறேன் வந்துட்டான்.
அந்த ஆள் நினைச்சிருப்பான் நம்மளால முடியல, ஆரோ சாமி பார்த்து ஒருத்தர் அனுப்பி விட்டுருச்சு, பொம்பளை உருவத்துல ஒரு ஆம்பளை போட்டு நொறுக்கிறான்னு நினைச்சிட்டு அவன் கம்முன்னு இருந்திருப்பான்.
ஆமா அடி. போலீஸ் வந்து கேட்டால் கூட நான் பாக்கிய நகர்னு சொல்லிட்டு வந்துட்டேன், பாக்கியத்து வீட்டுக்கு போகிறேன்னு இங்கே வந்துட்டேன் மதுரா நகரில்.
ஆ மதுரா நகர்னு.
இங்கே வந்து கேட்டால் கூட நீ சொல்லு என்ன நியாயம்னு கேளு.
ஆ என்னன்னு? ஆ
போலீஸ் வந்து அவங்க வரட்டும், பனைமரத்துப்பட்டிக்கு போங்கன்னு சொல்லு, நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி சின்னம்மா, சரி.
ஆ
நீ அங்கே போனதுக்கப்புறம் விவரமா கேட்டு அவ எப்படி இங்கே கூட்டிட்டு வார?
ம் அதுக்கப்புறம் நான் வந்து கூட்டிகிட்டு வருவேன். ஆமாம், அங்கே தான் வந்து சொல்லிட்டு வந்தேன் கதையெல்லாம்.
ஏன் உன் வாய் அங்கேயும் உன் வாய் வாங்கிட்டு தானே இருக்கும்.
வாய் இருக்கட்டும்.
போலீஸ்காரங்க வந்து உன்னை கேட்டா வாங்கன்னு பனைமரத்தை பற்றி வந்து இங்க எதுக்கு சின்னம்மா கூட்டிட்டு வர?
ம்
உன் வாய் வாங்கிட்டு தானே இருக்குது, நீ சொல்லு.
என்கிட்ட இருக்குது, நேராக விட்டு கேட்கலான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்க.
ஆ அப்ப எவ்வளவு முடிய பிடிச்சி அவ வீட்டுக்கு போ, இங்க எதுக்கு கூட்டிட்டு வர?
ஆதாரத்தோட உங்கள்கிட்ட தானே வந்து இருக்கிறோம் முன்னாடி.
ஆ ஆதாரத்தோடு அங்கே வந்து காட்டிட்டு போனல, நீ நியாயத்தை பேசுவ பாக்கியம்.
நான் சொல்றேன் கேளு சின்னம்மா, குடத்தை நீ அவகிட்ட கொடுத்துரு, குக்கரை நீ எப்படி கொண்டு வந்து அந்த மாதிரி கக்கத்துல வச்சுக்க, நாலு ஊரும் சுத்தி வாங்க, உங்களை விசாரணை எல்லாம் முடிஞ்சு நீ நிரபராதின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த பொருள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு போதும்.
ஆ ம் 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 அங்கே ஆளுங்க சொன்னா அப்போ ஏற்றுக்க மாட்டேன்.
ஆஹா ஆ கூட்டிட்டு பின்னாரு அவெல்லாம் பழைய ஆளாக ஆயிருப்பாளுங்க.
எல்லா ஆளுமே எனக்கு தான் பேசுகிறாங்க.
மூணு மூணாயிரத்தை வாங்கிட்டு போய் சீலை எடுக்கலாமா, துணி எடுக்கலாமா, நகையை திருப்பலாமா, அரிசி ஒரு மூட்டை எடுத்து போடலாமான்னு அலைஞ்சிருப்பாங்க. உனக்கு எவ வருவா பாதுகாப்புக்கு?
ஆ எல்லாம் நீ இருக்கையில எனக்கு என்ன?
ஆ எல்லாத்துக்கும் நான் என்னை உருட்டி போட்டிங்கன்னா அடங்கிருவீங்க, வண்டூர் சம்பாளம் மாதிரி.
ஆ ஏன் எதிரா?
ஆமா.
ஆமா ஆமா
ஆ ஆமாங்கிற அவர் வேகமாக விட்டு அடிச்சு விட்டு ஆமாவான்.
அதான்.
ம்
நன்றி உறவுகளே. எல்லாம் என்ன பண்றீங்க? பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் மூணு மூணாயிரம் பணம், அப்புறமா வந்து என்ன சினிமா தராங்க, கரும்பு,
கரும்பு,
கரும்பு, சர்க்கரை, அரிசி,
ஆ ம்
பச்சரிசி,
பச்சரிசி,
ம்
ஏலக்காய், திராட்சை.
ஏலக்காய்.
எல்லாமே பொங்கல் வைக்கிற அளவுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. சிறப்பாக கொண்டாடுங்க, சண்டை சச்சரவு இல்லாமல். ஏன்னு கேட்டிங்கன்னா நிஜத்துலேயே நேற்றெல்லாம் சண்டை, அதனால தான் இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டாக வச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே போகலான்னு தான் பார்த்தோம். அங்கே சத்தம் கேட்கும், எல்லாம் ச கப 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 கபங்கும்போது நம்ம யாரை வச்சு எடுக்கிறது? அதனால தான் சின்னம்மா போயிட்டு வந்த மாதிரி வச்சு எடுத்தாச்சு. பொறுமையாக போங்க, எல்லாத்துக்குமே கிடைக்கிற ஒரு பொருள் தான், எல்லாத்துக்கும் கிடைக்கும், வாங்கிட்டு வாங்க, சிறப்பாக கொண்டாடுங்க பொங்கலை. நம்ம வீட்டில் வேற சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்காங்க சின்னம்மா, பாத்தியா?
ஆமாம் பார்த்தேன், அடிச்சிட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
போய் வேலையை பார்க்கலாம்.
ஆமாம் போலாமா?
ஆ
எடுங்க, இந்தா எரி குடத்த.
நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க அட்வான்ஸு.
என்ன இன்னைக்கே சொல்லிட்டு நாளைக்கெல்லாம் இருக்குது.
என்ன நாள் இருக்குதுமா, இருந்தாலும் அட்வான்ஸ் சொல்லணும்.
இன்னும் நான் பாரு சின்னம்மா, நாளைக்கு பத்தாம் தேதி, அதுக்கு அங்கிட்டு நான் அஞ்சு நாள் கிடக்குது.
ஆ நாளைக்கா? இன்னும் அஞ்சு நாள் இருக்குதா?
இன்னைக்கு அட்வான்ஸாக சொல்லக்கூடாது, இன்னும் அஞ்சு நாள் கிடக்குது இல்லை. ஆ சொல்லுமா, நீயே சொல்லு.
உறவுகளே, என்னங்க பண்ணணுமா? ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி உறவுகளே.
நன்றி.
ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ.